ராஜான்மீகம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற தைப்பூசத்தை முன்னிட்டு பல முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்போட வந்து கொண்டாடப்படுவது உண்டு தைப்பூசமானது. முக்கியமா பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலாகட்டும், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகட்டும், இது மட்டும் இல்லாம திருத்தணியில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலாகட்டும், அனைத்து கோயிலுமே பார்த்தீங்கன்னா தைப்பூசமானது கொண்டாடப்படுது. ஆனா நம்ம அனைவராலுமே இந்த அனைத்து கோயில்கள்லையும் போயிட்டு நம்ம அதை பார்த்து ரசிச்சு முருகர் அருளை பெற முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதனால காஞ்சிபுரத்தில் அருகில் அமைந்துள்ள சில முக்கியமான முருகர் கோயிலோட பெயர்களை வந்து நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கோயில்களில் போயிட்டு தைப்பூசத்தை வந்து நீங்கள் வந்து முருகர் அருளை வந்து பெறலாம். எல்லா கோயிலோட லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டைம் ஸ்டாம்ப்ஸ்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். எந்த கோயில் உங்களுக்கு அருகில் இருக்குன்றதை வந்து நீங்கள் அதில் பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல காஞ்சிபுரத்துக்கு உள்ளே அமைந்துள்ள அருள்மிகு kumarakottam murugan கோயில். இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு இன்டர்னலாவே உள்ளே வந்திருக்கு. ஸோ நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா இதுதான். ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமான நாட்கள் அனைத்துக்குமே வந்து இங்கே தான் வந்து பூஜைகள் நடக்கும். நிறைய பேர் வந்து இங்கே வழிபாடு செய்வாங்க. அதனால தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கு, உங்களால் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போயிட்டு முருகரோட தரிசனம் வந்து பெற முடியாதுன்ற பட்சத்தில் காஞ்சிபுரத்துக்குள்ளேயே நீங்கள் குமரக்கோட்டத்தில் வந்து கூட நீங்கள் முருகரோட அருளை வந்து பெறலாம் வழிபட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நடுபழனி தண்டாயுதபாணி திருக்கோயில். இது பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட 25ல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்துல வந்து அமைஞ்சிருக்கு. அச்சரப்பாக்கம் அருகில் அமைந்துள்ள இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா ஒரு 45 அடி உயர முருகர் சிலையானது இருக்கு. இந்த கோயில் இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து அவுட்டோர் ஆம்பியன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அந்த கோயிலை சுத்தி நல்லா வெட்ட வெளியேன்னு பெரிய இடம் இருக்கும். ஸோ நீங்க ஃபேமிலியா நிறைய பேர் வந்து போறீங்க, ரொம்ப வயசானவங்கலாம் உங்க வீட்டில் இருக்காங்க, நீங்க கூட்டு போறீங்கன்னா அந்த இடமானது ரொம்பவே ஒரு புத்துணர்ச்சியான ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம முருகரோட அருளுமே வந்து நீங்க அங்க வந்து பெற்றுட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அமைந்துள்ள திருப்போரூர் கந்தசுவாமி திருக்கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 30ல இருந்து 35 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு வந்து வரும். ஆனா அந்த இடம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா கோயில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்து ரெனோவேஷன்லாம் பண்ணி ரொம்ப அருமையாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கொடிமரத்தை சுற்றி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டூம் ஸ்ட்ரக்சர்ல ஒரு இடம் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப லைட்டா, ரொம்ப ஆம்பிஷியஸா, அதே டைமத்துல மதியான நேரங்களில் கூட நீங்க போயிட்டு அங்கே வந்து இளைப்பாறலாம். ரொம்ப அருமையா இருக்கும். எப்போ போனாலுமே நீங்க வந்து அங்கே அமைதியா உட்காந்துட்டு முருகனோட தரிசனத்தை வந்து பெற்றுட்டு வரலாம். இடம் அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாகவும் நீட்டாகவும் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கோயிலோட கூகுள் மேப் லொகேஷன்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோல பாத்தீங்கன்னா வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலும் நம்ம வந்து சேர்த்துக்கல. ஏன்னா வந்து தூரம் அதிகமா இருக்குன்றதுனால நம்ம அதை வந்து கூறலை. ஆனா உங்களுக்கு கீழே கூகுள் மேப் லொகேஷன் கொடுத்துருக்கோம், நீங்க அதுல கூட செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோ சொன்ன அனைத்து கோயில்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபயோகரமாக இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். அதே மாதிரி இப்போ நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் மேப் லொக்கேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் டிஸ்டன்ஸில் இருந்து மேபி வந்து வேறுபடலாம். நாங்கள் வந்து அந்த ஊரோட மத்தியிலிருந்து கணக்கு பண்ணி தான் உங்களுக்கு இந்த கோயிலெல்லாம் அருகாமையில் இருக்குன்ற வந்து சொல்லியிருப்போம். உங்கள் சொன்ன கோயில்களில் உங்களோட ஊர் உங்களோட இடத்துல இருந்து ஒரு ஒரு கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தூரமானது வந்து பார்த்தீங்கன்னா வேறுபடலாம். ஸோ அதை வச்சு நீங்கள் எந்த கோயில் போகணுன்றது வந்து அங்கேருந்து நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஸோ வருகின்ற தைப்பூசத்தன்னைக்கு முருகோட அருளை பெற்று நலமுடன் வாழுமாறு வேண்டிக் கொள்கிறோம். அடுத்த ஒரு நல்ல காலம் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.